நான் இது வரைக்கும் எங்கேயும் பேசுனது கிடையாது, பாடுறது தான். இங்கே பேச சொல்கிறாங்க, பேசுகிறேன். முகாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்னென்னா, என்ன சுதின்னு என்னன்னு தெரியாது எங்களை மாதிரி நிறைய பாடகர்களுக்கு, தாளம்னா என்னன்னு தெரியாது. அதை அப்பாச்சி, எங்கள் அப்பா, அப்பாவா எனக்கு அண்ணனா தாத்தாவா ஏதோ ஒன்று, அவர் வந்து அருமையாக சொல்லி கொடுத்தாரு. நம்ம தோழர்களில் நிறைய பேர், நான் அதை சொல்கிறேன், யாரும் வருத்தப்படாதீங்க. நிறைய பேர் நேற்று அவர் சொன்னார், பாட்டு சுதியோட பாட ஆரம்பிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுதியிலையும் ஆ ஆ ஆ இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாரு. எதுக்கு சொல்லி கொடுத்தாரு? நம்மளுடைய வார்த்தைகள் வந்து கரெக்டாக வந்து அங்கே விழுகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் சொல்லி கொடுத்தாரு. நிறைய நம்ம தோழர்கள், நம்ம புஷ்பராஜ் தோழர் பாடும்போது அவருடைய வாய்ஸும் நல்லா இருக்குது, வார்த்தைகளும் கரெக்டாக வந்து விழுகுது. அப்புறம் ந- நிறைய தோழர்களுக்கு வந்து வாய்ஸ் அருமையாக இருக்குது, வார்த்தைகள் வந்து கரெக்டாக அங்கே வந்து விழுந்தாதான் அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது தான் நமக்கு ஒரு இதாக இருக்கும். அந்த வார்த்தைகள் கரெக்டாக விழுகிற மாதிரி நல்லா வாயை ஆ ஈன்னு திறந்து பாடுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து என்ன எனக்கு மறந்து போயிடுச்சு, என்ன சொல்லணும்னு நினச்சேன். நம்ம அப்பாச்சி தோழர் தான் நிறைய சொல்லி கொடு ஆ ஆமாம், ஞாபகம் வந்துருச்சு. அவர் வந்து இன்னைக்கு நமக்கு ரெண்டு நாளும் மூணு விதமான பாடல்களை சொல்லி நம்ம அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். வெஸ்டர்ன் டை ஸ்டைலில் வந்து நேற்று சொல்லி கொடுத்தாரு. அது நேற்று சொல்லி கொடுத்தாலும் வெஸ்டர்ன் ஸ்டைல் தானே, அந்த பாடல்கள் எல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருந்துச்சு. இப்போ அது சொல்லி கொடுத்தீங்களே தொந்தத்தம், அது கர்நாடிக் ஸ்டைலா, லைட் மியூசிக். ஆனால் அது கிராமியமாகவும் நம்ம வந்து நேற்று எல்லாருமே நம்ம பாடணும், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது இந்த பாடல்களை இப்படியும் பாடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலெலாம் பாடுறது கிடையாது. நம்ம பாடல்களை நம்ம ஆர்எல் விக்டர் தோழர் அவருடைய வாய்ஸு லோ பிச்சில் பாடும்போது ரொம்ப அருமையாக மெலோடியாக இருக்குது. அதிலே ஹை பிச்சில் போ போகும்போது அப்படியே ஒரு வெட்டு வெட்டுற மாதிரி அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதான் அவருக்கு ஒரு நாலு வாய்ஸு. இன்னைக்கு இன்னைக்கு காலையிலே அப்பா ஒரு பாட பா பாட்டு பாடினார். அது லோ பிச்சில் ஒரு விதமாக ஒரு அருமையான இதாக இருந்துச்சு. அப்புறம் மிடில் போகும்போது அப்போ ஒரு வாய்ஸ் வந்துச்சு, ஹை பிச்சில் போகும்போது அப்போ ஒரு வாய்ஸ் வந்துச்சு. அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவருடைய வாய்ஸில் நிறைய நுணுக்கம் இருக்குது. ஆமாம், ரொம்ப அங்கே வந்தது ரொம்ப நன்றி. அவன் சொன்ன மாதிரி யானைகள் புத்துணர்வு முகாம் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த முகாம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நடத்தினா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நடத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பா பழைய பாடல்கள் வந்து இங்கே இருக்கிற தோழர்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எங்களுக்கெல்லாம் அந்த பாடல்கள் எனக்கு தெரியலேன்னு எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. அந்த பாடல்களையும் நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை முகாம் நடத்திடுங்க, நாங்கள் கட்டாயம் வரோம். ரொம்ப நன்றி.